Siragadikka Aasai சீரியல்ல இன்னைக்கு நம்ம muthu மௌன விரதம் இருக்கிற மாதிரி யாருக்கிட்டையுமே பேசாம அப்படியே அமைதியாகவே இருந்துக்கிட்டே இருக்கிறாப்புல. யாராச்சும் வந்து பேசினா கூட வந்து பார்த்தீங்கன்னா சைகையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சு காமிக்கிறாப்புல நம்ம muthu. இது பார்க்கறதுக்கு கொஞ்சம் காமெடியாக இருக்குது. அதே டைமில் இந்த பக்கம் ஸ்ருதியோட அம்மாவும் அப்பாவும் muthu கிட்ட எப்படியாச்சும் பிரச்சனை பண்ணணும், அந்த பிரச்சனை பெருசாகி நம்ம பொண்ணையும் மாப்பிள்ளையும் வீட்டோட அழைச்சிக்கிட்டு போயிடணும் அப்படின்னு அவங்க ஒரு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரோகிணி என்ன பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த பக்கம் நம்ம ஸ்ருதி வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக நகைலாம் போட்டுக்கிட்டு அதிகமாக போட்டுக்கிட்டு சும்மா பயங்கரமாக இருக்கிறாங்க. ஆனால் ரோகிணி கழுத்தில் அந்த அளவுக்கு நகைலாம் இல்லை, சும்மா சிம்பிளாக இருக்கிறாங்க. ஸோ இதை பார்த்தா விஜயா கண்டிப்பாக பிரச்சனை பண்ணுவாங்க. நீ வேறையா உங்கள் அப்பா வராங்கன்னு வேறையா சொல்லி வச்சிருக்கிற, உங்கள் அப்பா வர்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காசு வாங்குறதுக்காக தான் அவங்க வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, உங்கள் அப்பா மட்டும் வரல அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி ரோகிணி ரோகிணியோட ஃப்ரெண்டு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ எப்படியாச்சும் muthu பிரச்சனை பண்ணி பிரச்சனை பெருசாகி அந்த சண்டையில் வந்து எங்கள் அப்பா மேட்டரையே மறந்துடணும் அப்படின்னு தான் ரோகிணி இந்த பக்கம் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆளை வர வைக்கிறாங்க இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. அதே மாதிரி இந்த பக்கம் ஸ்ருதியோட அம்மா அப்பாவும் ரெண்டு பேர்த்த வர வைக்கிறாங்க muthu கிட்ட பிரச்சனை பண்ணுறதுக்காகவே. ஆனால் இந்த பக்கம் நம்ம muthu நான் யாருக்கிட்டையுமே பேச மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதை விட இப்போ இன்னொரு பிரச்சனை ஒன்று உருவாகுது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஸ்ருதியோட அம்மா வந்து அவங்க முறை பிரகாரம் துளசி மாலை தான் போடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த பக்கம் விஜயா வந்து இல்லை இல்லை அந்த பொண்ணு தான் எங்கள் வீட்டுக்கு வந்துருச்சுல்ல, அப்போ எங்கள் முறை மொத பிரகாரம் ரோஜா மாலை தான் போடணும் அப்படின்னு இந்த பக்கம் விஜயா பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. கடைசியில் நம்ம ஸ்ருதி வந்து ரெண்டு மாலையும் வாங்கி போட்டுக்கிட்டு இப்போ பிரச்சனை முடிஞ்சிச்சுல்ல அப்படின்னு பிரச்சனையை சால்வ் பண்ணிடுறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன பிரச்சனை வரப்போகுதுன்னு.